இவர் வந்து அன்னைக்கு பேசுனதெல்லாம் காமெடி தாங்க.
பேசுறது.
ரேஷன் கடையே இல்லைன்றாரு பிஜே. அங்கே வந்து ரேஷன் கடை வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ரங்கசாமி அவர்கள் வந்து ஒவ்வொரு ரேஷன் தர அட்டைதாருக்கும் உரிமை தொகையை 1000 ரூபா கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது கூட அவருக்கு புரிதல் இல்லை.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
Taste Daily. Taste the Daily.
20 லட்சம் மக்கள் தொகை கொண்ட பாண்டிச்சேரியை போய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. பாருங்க எப்படி கூட்டம் நாங்கள் நடத்திருக்கோம், எவ்வளோ டிசிப்ளின் அவங்க போலீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்னு இவரே இவர் சொல்லிக்கிறார். சாமானிய மக்களுக்கு ஒரு புரிதல் இல்லை, கட்சியில் இருக்கணும்னு புரிதல்னாலும் பரவாயில்ல. இங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு போய் திமுக திட்டி என்ன ஆக போகுது?
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லியே ஆகணும். இது டெஃபினட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது.
தாவேக்காவுடைய தலைவர் விஜய், ஆனால் தாவேக்கால எல்லாம் முக்கியமான டிசிஷன் எடுக்கிறதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா.
வெள்ளத்தை நிப்பாட்ட முடியுமா? அதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய பிரச்சார பயணம் இன்றையிலிருந்து தொடங்கிருச்சு.
இப்போ கூட வந்து விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியில் வரத்துக்கான எல்லா வேலையும் முடிஞ்சுது. டக்குன்னு ஒருத்தர் வந்து குண்டை போடுறான், நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா சிறுபான்மையர் ஓட்டு போயிடும், பிஜேபி வந்து சிறுபான்மைக்கு எதிரான கட்சி மாதிரி ஒரு பரப்புரை பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்டின் ஓட்டு ஒன்றுமே விடாம மறுபடியும் டிஎம்கே ஸ்ட்ராங் ஆகணும் தான் அவர் பின்வாங்குறாரு. நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா மெகா கூட்டணின்னா தவெக மட்டும் தான் மெகா கூட்டணி நினைக்கிறீங்க. தவெக ஒரு கட்சி, அவ்வளோதான்.
ஒரு கட்சியில முக்கியமான ஆளுங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, விஜய், இப்ப செங்கோட்டையன், இவங்க 4 பேர் தவிர கட்சியில ஆளே இல்லையா? இல்ல கட்சியை பத்தி யாருக்கும் தெரியவே இல்லை.
இப்போ நாஞ்சில் குமார் அரிப்பத்தி இருந்து அவர் இழுப்பார், நாகர்கோயிலுக்கு வாங்க, நாங்கள் உங்களை வந்து மூஞ்சிலே எல்லாம் துப்புவானுங்க, நான் எப்படி தொடச்சிக்கிறனோ நீங்களும் தொடச்சிக்கணும். தாவேக்கு வந்து அன்டெஸ்டட் பேபி, ப்ரூவ்டு இல்லாத ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. கிறிஸ்டின்ற மதத்தின் பேர்லுமே விஜய் சேர்றாரு மாதிரி தான் எனக்கு படுது. 75 சீட்டில் 70 சீட்டு கொடுத்தாலும் நமக்கு சந்தோஷம்தான். அமித்ஷா அவர்கள் வராரு 2 நாளில் 18ஆம் தேதி இங்கே சென்னை வரப்ப பேச்சுவார்த்தை முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆகும்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க பாஜகவின் மாநில கலை மற்றும் கலாச்சார பிரிவு செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் முன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ தமிழ்நாடு பாஜக வந்து பார்த்தீங்கன்னா 65 சீட்டு கேட்டுட்டு இருக்கு அதிமுக கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 65 சீட்டு வந்து அதிமுக கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
சீட்டெல்லாம் வந்து உட்கட்சி விவகாரம், 65 சீட்டில் 70 சீட்டு கொடுத்தாலும் நமக்கு சந்தோஷம்தான். அது வந்து இன்றைக்கு தான் பிஎஸ் கோயல் அவருடைய தலைமையில் பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கான நியமன பட்டியல் இன்றைக்கி தான் வெளியாயிருக்கு. பாண்டா அவர்களுக்கும் முரளிதர் அவர்களும் பிஎஸ் கோயல் அவர் தலைமையில் இன்றைக்கி பேச்சுவார்த்தைக்கான அமித்ஷா அவர்கள் வராரு 2 நாளில் 18ஆம் தேதி இங்கே சென்னை வரப்ப பேச்சுவார்த்தை முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி காங்கிரஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இதோட டிஎம்கேவோட. மற்ற சின்ன சின்ன கட்சிகள்லாம் தேர்தலுக்கான பரப்புரை பண்ணுறது இல்லாமல் தேர்தல் வியூகங்கள் மட்டும் இல்லாமல் விருப்ப மனு பெறுற அளவுக்குலாம் வந்துட்டாங்க. நீங்கள் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் விருப்ப மனு பெறுறாங்க, அதான் பாட்டாளி மக்கள் கட்சி பெறுறாங்க.
அதிமுகவே அந்த விருப்பம் மனு கொடுக்க சொல்லிட்டாங்களே, 15ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அது அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாருமே பெறுறாங்க. எல்லாருமே வந்து ஒரு பேஸ், என்ன மாதிரி பேஸ் இருக்குது, என்ன மாதிரி தொண்டர்களோட மனநிலை இருக்குது, இல்லை அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் பார்க்குறேன்.
எவ்வளோ பேர் விருப்ப மனு கொடுக்குறாங்க வேணாம்.
இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் அதிகமாக பேர் விற்பனை பண்ணாங்கன்னா அங்கே வந்து ஜெயிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி இருக்குன்ற மாதிரி ஒரு ஃபார்முலா தானே அது. இப்போ அரியலூர் மாவட்டம் சின்ன மாவட்டம், அங்கே வந்து எப்போதுமே ஒரு 50 பேர் தான் விற்பனை கொடுக்குற இடத்துல நீங்கள் 200 பேர் கொடுக்குறாங்க, 300 பேர் கொடுக்குறாங்கன்னா அங்கே இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு எடுக்கலான்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபோக்கஸாக தான் நான் அதை பார்க்குறேன்.
இறங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு ஆளுங்க அதிகமாக இருக்காங்க, ஃபீல்டில் ஜனங்க ஆர்வமாக இருக்காங்க அப்படின்றது
இருக்கிறாங்க கட்டமைப்பு. ரெண்டாவது எங்கே வீக்காக இருக்கிறோன்னு தெரியும். இப்போ ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் கம்மியாக வருதுன்னா அங்கே வீக்காக இருக்கிறோம், அப்போ என்ன பண்ணலாம், அங்கே கொஞ்சம் டெவலப் பண்ணி 3 மாதத்துல இல்லை 3 மாதத்துக்குள்ளே டெவலப் பண்ணுறதுக்கான வேலை என்ன டைம் இருக்குல்ல, நிர்வாகிகளை மாற்றலாமா, இல்லை டெவலப் பண்ணலாமா, இல்லை இப்போ வேறு மாதிரி அங்கே புதிய திட்டங்களை அறிவிக்கலாமான்னு நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது.
அது கூட்டணி கொடுத்துருவோம்.
ஆனால் இன்றைக்கு வந்து கூட்டணி வந்து இன்றைக்கி தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிஜேபியும் ஏடிஎம்கேயும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. 41% நம்ம கையில் வந்து ஃபுல்ஃபில்லான ஒரு வாக்குகள் இருக்குது. இப்போ பிஎஸ் கோயல் வந்து ரொம்ப ஒரு ஃப்ளெக்சிபிளான கூட்டணி சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தல ஃப்ளெக்சிபிள் ஏடிஎம்கேல, அதனால தான் அவரை கொண்டு வந்திருக்காங்க.
ஏடிஎம்கேக்கும் அவருக்கும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்ற மாதிரி
நல்ல நல்ல முரண், நல்ல இது முன்னாடியே வந்து எதனா ஒன்றா எடப்பாடி அவர் மூலம் தான் அங்கே மூவ் பண்ணுவார். முருகன் வந்து தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கப்பயும் பிஎஸ் கோயல் தான் இன்சார்ஜாக இருந்தார். இப்போ அதேமாதிரி பிஎஸ் கோயல் இன்சார்ஜாக வந்திருக்காரு. அப்புறம் ரவி இருந்தார்.
2021 ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம், அதனால் பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து கண்டிப்பாக 2 கட்சிகளுக்கான ஒரு கன்வீன்ஸ் ஆகி இந்த கட்சிகளுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது கொடுத்து அது வென்றெடுக்கிற தொகையில வாழ்க்கை வாங்குறதுக்காக தான் இந்த கூட்டம் நடைபெறுது.
ஓகே சார், தொடர்ச்சியாக மெகா கூட்டணி மெகா கூட்டணின்ற மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக எடப்பாடி அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காரு. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக இருக்கு, இன்னும் ஒரு சில சின்ன குட்டி குட்டி கட்சிகள்லாம் இருக்கு. இன்னும் வேற என்னென்ன கட்சி பெரிய கட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன நினைக்கிறீங்க?
இல்லை, மெகா கூட்டணி அமையும் அப்படின்றது வந்து எப்படின்னா, நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா மெகா கூட்டணினா தவெக மட்டும்தான் மெகா கூட்டணி நினைக்கிறீங்க. தவெக ஒரு கட்சி, அவ்வளோதான். தவெக வந்தால் சந்தோஷம், தவெக வரலனாலும் மற்ற கூட்டணி வச்சு நம்ம பண்ண வேண்டியதான். இப்போ மெகா கூட்டணினா நீங்கள் ஒரு காலத்தில் வந்து கிட்டத்தட்ட 8லேருந்து 10% 35 எம்எல்ஏ இருந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. அதுவும் ஒரு பெரிய கட்சி தான். இனி மினிமம் 6%லேருந்து 7% அவங்களுக்கு இருக்கா இல்லையா? தேமுதிமுக இன்னைக்கு 29 சீட்டு ஒரு காலத்தில் அடிச்சு தமிழ்நாட்டோட எதிர்கட்சி கட்சியாக இருந்தாங்க.
எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்க,
அதுவும் ஒரு மெகா கூட்டணி. இதெல்லாம் கூட சொல்லலாம். நம்ம மெகா கூட்டணினா நீங்கள் நினைக்கிறது தவெக மட்டும் நினைக்காங்க. ஏன்னா தவெக வந்து அன்டெஸ்டட் பேபி, ப்ரூவ்டு இல்லாத ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. இப்போ நான் சொல்கிற தேமுதிமுக, ஆமாம், இப்போ வந்து தேமுதிமுக ஆகட்டும் பாட்டாளி மக்கள் கட்சியெலாம் ஆல்ரெடி எம்எல்ஏக்கள் ப்ரூவ் பண்ணி உள்ளே போயிருக்காங்க.
ஊடகத்தில் மட்டுமே வளர்ந்து வர ஒரு கட்சியாக வந்து சொல்ல முடியுதுல.
அவங்களுக்கான ஒரு பேஸ் இருக்குது. ஸோ அவங்க கேட்குற டிமாண்ட்ஸையும் ஏற்றுக்கிற பக்குவம் இவங்களுக்கு வரும். ஏன்னா ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி கட்சிகளையும் நீங்கள் வைக்கணும். நீங்கள் தவெக மட்டும் தான் மெகா கூட்டணி கிடையாது, இதுவும் கட்சிகள் தான்.
இல்லை, மற்ற கட்சிகள்லாம் கேட்குறேன். ஏன்னா இப்போ பாமக இன்னும் நிலைப்பாடு அறிவிக்காம இருக்காங்க. ஆனால் திமுக இருக்க கூட்டணிக்கு பாமக போவாதுன்ற மாதிரி விஷயங்களை தொடர்ச்சி அன்புமணி சொல்லிட்டு இருக்காரு. அன்புமணிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு குரூப்பாக இருக்காங்க, ராமதாஸ் தலைமையில் ஒரு குரூப் இருக்கு.
ஆமாம்
ஆனால் அவங்களுக்கும் வந்து பெருசாக அதிமுக கூட்டணியோட முரண்பாடு இருக்க மாதிரியான விஷயங்கள் தெரியல. ஏன் அப்படின்னா அவர் மருத்துவமனையில் இருந்தப்பயுமே எடப்பாடி அவர்களை கூப்பிட்டு சேர் போட்டு உட்கார வச்சு பேசின மாதிரி விஷயங்களுமே நம்ம பார்க்க முடிஞ்சது. போன 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணியோட போகணும்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இவர் தான் வந்து பிஜேபியோட போக சொல்லியிருந்தாருன்ற மாதிரி விஷயங்கள் வந்து பேசியிருந்தார்.
ஆமாம், வேணாம் போனார்.
அப்போ அதிமுக பிஜேபி பெரிய கான்ட்ரடிக்ஷன் கிடையாது, பாமக ஒன்றுபட்ட பாமகவை பொறுத்த வரைக்கும். ஆனால் இன்னும் கூட்டணிக்கான நிலைப்பாடு அறிவிக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அது வந்து அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியினோட உள்கட்சி பிரச்சனை. பட் ஆனால் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில் அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் ஒன்று சேர்ந்து தான் தேர்தல் எதிர்கொண்டு தான் வேண்டுகோள் விடுக்கிறாங்க. அதற்கப்புறம் அவங்க அப்பாவும் பையன் தான் பேசி அது முடிவு எடுக்கணும். தேமுதிமுக முன்னாடியே சொல்லிட்டாங்க, கடலூர் மாநாடுக்கு அப்புறம் நாங்கள் அறிவிச்சிருவோம்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ராஜ்யசபா சீட் கமிட் பண்ணியிருக்காங்க.
ஸோ வந்து முரண்பாடின் உச்சமான்றது எனக்கு தெரிஞ்சு எதுவுமே கிடையாது. இப்போ 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த அனைத்து கட்சிகளும் இன்னும் இருக்கிறது. இப்போ எக்ஸ்ட்ரா எந்த கட்சி வந்திருக்கு? ஏடிஎம்கே நம்ம தனியாக இருந்தாங்க, இப்போ உள்ளே வந்துட்டாங்க.
ஆக்சுவலி என்ன அப்படின்னா அமமுக இல்லை, 2024 பாராளுமன்ற தேர்தலில் அமமுக
இல்லை, அமமுக இல்லைன்னு சொல்லாதீங்க, இப்போ இல்லை, மேபி நாளைக்கு நடக்கலாம்.
இப்ப இல்லை, அமமுக இல்லை, ஓபிஎஸ் அவர்கள் இல்லை.
நாளைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுக எதிர்க்கிறதுக்காக நாங்கள் வந்து இதில் போட்டிடுறோம், எங்களுக்கு குறிப்பிட்ட சீட்டு கொடுங்க, நாங்கள் குக்கர் பெல் தாமரையில் கூட போட்டிடலாம் கூட சொல்லலாம். நம்ம வந்து தேர்தல் தேதி அறிவிக்கல, இப்போ தான் இல்லை.
இல்லை, ஆனா ஒரு தொடர்ச்சியா அவர் சொல்ற விஷயங்கள்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி திமுகவா தான் இருக்கு, எடப்பாடி சிஎம் ஆக்குறதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா டிடிவி கேட்கிறாருல.
இல்லை, அவர் வந்து முரண்பாடாக சொல்கிறாருங்க. அவருடைய கட்சியினுடைய விஷயங்களை பொது வழியில் வைக்கிறதுக்கான உரிமைகள் அவர் இருக்குது.
பிப்ரவரி வரைக்கும் டைம் இருக்குன்ற மாதிரி விஷயங்களும் சொல்றாரு.
ஆமாம், வைக்கிறதுக்கு டைம் இருக்குன்றது மட்டும் இல்லை, நம்ம என்ன வைக்கிறோன்னா, இது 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 எப்படி வந்து 1967 காங்கிரஸை வீழ்த்தணுன்றதுக்காக சுதந்திரா கட்சி, சோசியலிஸ்ட் கட்சி, பிரகஜா சோசியலிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட்டு, முஸ்லீம் லீக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா கட்சியிலும் ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து திமுக வீழ்த்திட்டாங்க. அதற்கப்புறம் வெளில வந்து அடுத்த எலெக்ஷனும் சுதந்திரா கட்சி இல்லை. 49 கட்சி ஆரம்பிக்கிறாங்க, 57ல் 15 சீட்டு வென்று எடுக்கிறாங்க, 62ல் 50 சீட்டு வென்று எடுக்கிறாங்க, 67ல் ஆட்சியே பிடிக்கிறாங்க.
ஆட்சியே பிடிச்சாருங்க 14 கட்சியோட கூட்டணி வச்சு.
அதுக்கப்புறம் 72ல் சுதந்திரா கட்சி இல்லை. அப்போ ஹனிமூன் பீரியட் முடிஞ்சதுனாங்க, அவங்கவுங்க தனித்தனி நிலைப்பாடு எடுத்து அது போகுது. இது வந்து ஏன்னா வரலாறு. இது இப்போ நம்ம எப்படி நினைக்கிறோம்னா இதே மாதிரி ஒரு வரலாறு இப்போ வரணும். அதனால தான் நம்ம தாவேக்காவும் நம்ம இன்றைக்கி எதுவுமே கடுமையாக சொல்ல, தவெக வாங்க, நாம் தமிழர் வாங்க, எல்லாம் ஒன்றா வந்து ஒரு கட்சியினுடைய குடும்ப ஆட்சியை வீழ்த்துங்க. அதுக்கப்புறம் குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் நீங்கள் முரண்பாடு ஆகிக்கலாம். கட்சி வீழ்த்துங்க.
ஆனா அதற்கான ரெடியா இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா கொள்கை ரீதியான முரண்பாடு இருக்குதுன்றதான் டிவிக்கே தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காங்க. நெகட்டிவா பெருசா பேசின மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ சமீபத்தில் பாண்டிச்சேரி அவர் பேசுறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட ஆட்சி தான் வந்து பாண்டிச்சேரியிலுமே இருக்கு. ஓவராலாக பார்க்கணும்னா பாஜக பிளஸ் என்ஆர் காங்கிரஸோட ஆட்சி. அப்படி இருக்கப்ப என்ஆர் காங்கிரஸ் மட்டும் தூக்கி வச்சுட்டு பேசிட்டு பாஜக மட்டும் நெகட்டிவா பேசுறாரு. அது எப்படி ஒரு முரண்பாடா இருக்குல்ல விஜய் அவர்கள் பேசுறது?
இல்லை, அவர் வந்து அன்றைக்கி பேசுனதெல்லாம் காமெடி தாங்க. ரேஷன் கடையே இல்லைன்றாரு பிஜே. அங்கே வந்து ரேஷன் கடை வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ரங்கசாமி அவர்கள் வந்து ஒவ்வொரு ரேஷன் தர அட்டைதாருக்கும் உரிமை தொகையை 1000 ரூபா கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது கூட அவருக்கு புரிதல் இல்லை. நிறைய புரிதல் இல்லாமல் பேசுகிறாரு அவர். சில விஷயங்கள்லாம் வந்து அடிப்படையாக தவறான விஷயங்கள் பேசுகிறாரு. அங்கே பிஜேபி அரசாங்கம் வந்து டூரிசம் டெவலப்மெண்ட்டுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரில. அங்கே வந்து போலீஸ்க்கு பாதுகாப்பு வேணும், ரங்கசாமியை பாருங்கன்றார் ஆதவ் அர்ஜுனா. போலீஸ் பாதுகாப்பு ரங்கசாமி வழங்கவே இல்லை.
நமச்சிவாயம் கிட்ட தான் கண்ட்ரோலா இருக்கு.
நமச்சிவாயம் இல்லை, போலீஸ் அப்படி கிடையாதுங்க.
அவர் பாஜக அமைச்சரா இருக்காரு.
போலீஸ் வந்து உள்துறை கண்ட்ரோலில் தாங்க இருக்கும். அது வந்து துணைநிலை ஆளுநருக்கு தாங்க பவருங்க.
லெப்டினன்ட் கவர்னருக்கு தான் ஒட்டுமொத்த.
ஆமாம், லெப்டினன்ட் கவர்னர் தான் பவர். அவர் சொல்லி தான் அங்கே பாதுகாப்பு கொடுப்பாங்க, அதை செயல்படுத்துவாங்க. அங்கே இருக்க முதல்வர் வந்து துணைநிலை ஆளுநர் சொல்கிறத செயல்படுத்துகிறவங்கள தான் இருப்பாங்க. இதெல்லாம் அந்த புரிதலே இல்லை. அப்புறம் இன்னொரு என்ன கம்பேர் பண்ணுறாரு, 20 லட்சம் மக்கள் தொகை கொண்ட பாண்டிச்சேரியை போய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. பாருங்க எப்படி கூட்டம் நாங்கள் நடத்துருக்கோம், எவ்வளோ டிசிப்ளினாக அவங்க போலீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்னு இவரே இவரை சொல்லிக்கிறாரு.
சொல்லப்போனா ஒரு திருவண்ணாமலை கூட்டத்தை கொஞ்சம் ஜாஸ்தி கூட்டம் தான் ஒட்டுமொத்த பாப்புலேஷனே அவங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
ரெண்டாவது பேரும் 5000 பேர் தானே உங்களுக்கு கொடுத்துருக்கு. அந்த இஷா சிங்கன்றவன் என்ன மாதிரி கடுமையாக நடந்தாங்க பார்த்தீங்களா? புசியான மைக்கை பிடிங்கி கிளம்புன்ட்டாங்க. உன் பவர்லாம் உன்னோட வச்சுக்கோ, don't teach anything, don't take lesson from மீன்ட்டு உடனே வெளியே அனுப்புன்றாங்க.
40 பேர் செத்தாங்க அப்படின்ற மாதிரி
நான் பேசிக்கிறேன்னு பேசுகிறாங்க. குறிப்பிட்ட ஆட்களுக்கு மேலே கூட்டம் சேரலைன்னா பப்ளிக்கை விட்றான். இதான் அங்கே கரூரில் நடந்தது தான். கூட்டம் சேரலைன்னா கேமரா விகரில் கூட்டம் கம்மியாக போயிட்டு இருக்கு, எல்லாம் ஒரு கோடில் வந்து 2 பேர் அனுப்புங்க, ஒரு கோடாக 2 பேர் அனுப்புங்க அப்படின்றாங்க. அவங்க அனுமதிக்கலை. ஏன்னா நல்ல இல்லைங்க, எண்டா விட இன்னைக்கு வந்து கரூரில் நடந்த பிரச்சனைக்கு வந்து போலீஸ்க்கு அவ்வளோ பெரிய தலைவலிங்க. நல்லதோ கெட்டதோ இன்னைக்கு எல்லாம் சுற்றி சுற்றி யாரை திட்டுறோம்? போலீஸ் தான் திட்டுறோம்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு
அதை அவங்க பயப்படுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது. அப்போ வந்து இந்த புரிதல் ஆதவர்ஜுனாவுக்கும் இல்லை. அப்போ அந்த கட்சியினுடைய தலைவர் தற்கொலைன்னு சொன்னால் கோச்சிக்கிறாங்கன்னா இருக்கிறவன் எல்லாமே தற்கொலை ஆகுறானுங்களே.
ஆச்சரியக்குறின்னு சொல்லிட்டு போயிடுங்க சார். அவங்க கட்சி அவங்க தலைவரே ஆச்சரியக்குறின்னு சொல்லுங்க.
ஆமாம், அவர் புஸ்ஸி ஆனந்த் மேடையாருன்னா என் தலைவர் நான் இட்டாந்துருவேன், என் தலைவர் எப்படி இட்டாந்துனோ அதேமாரி நான் இட்டாந்து கூட்டு போவேன் அப்படின்றாருன்னா அப்போ என்ன மாதிரி அரசியல் புரிதல் இருக்குது?
இட்டாந்து இட்டு போ
முதல்ல பாண்டிச்சேரின்றது ஒரு சின்ன யூனிட் டெரிட்டரி, அது அதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியல ஃபஸ்ட்டு.
இல்லை, அதெல்லாம் விட ஒரு பெரிய காமெடியே சவுத் இந்தியாவோட இண்டஸ்ட்ரியல் ஹப்பா நான் பாண்டிச்சேரியை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக கணக்கெடுத்தப்ப ஒரு 4-5 சிட்கோவை சேர்த்த அளவுக்கு இருக்குமா பாண்டிச்சேரியோட ஒட்டுமொத்த அளவு?
அதோட இன்னொன்று சொல்லியிருக்காரு நேற்று, லட்சிய கட்சின்னு ஜனநாயக கட்சின்னு ஆரம்பித்த ஒரு சார்லஸு சிங்கப்பூரா மாத்தன்றார்.
ஜனநாயக கட்சி சார்லஸ் மார்டின்,
ஏற்கனவே இங்கே ஒருத்தர் சிங்கப்பூரா மாத்துறேன்னு சொல்லி தான் நம்ம ஏமாந்தோமே. நம்ம தமிழ்நாட்டுடைய சென்னை மேயராக மாண்பு முதலமைச்சர், இன்னாள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை மேயராக இருக்கப்போ அவருக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாரு?
சிங்கார சென்னை.
சிங்கார சென்னையை வந்து சிங்கப்பூரா மாற்றுவேன் அப்படின்னாரு. இப்போ அதே டைலாக அங்கே விட்றான் ஒருத்தன். எனக்கெல்லாம் என்ன வருத்தம்னாங்கண்ணா,
இல்லை, அதாவது பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒரு சின்ன அட்மாஸ்பியர், சென்னை பெரிய இடம்னு வச்சுக்கோங்க.
ஏங்க பவரே இல்லைன்ற இல்லைங்க யூனியன் டெரிட்டரிக்கு அவனுக்கு.
இல்லை, அதே ஒரு
இப்போ நாளைக்கே சார்லஸ் முதலமைச்சராக அவர் எப்படிங்க சிங்கப்பூரா மாற்ற முடியும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாமல் நீங்கள் எப்படிங்க மாற்ற முடியும்? இன்னைக்கு வரையும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய வருவாயை வைத்து அங்கே பட்ஜெட் நீங்கள் போடவே முடியாது.
ரொம்ப கம்மியான
ஸ்பெஷல் ஃபண்டு கொடுக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பெஷல் ஃபண்டு கொடுக்கணும் யூனியன் டெரிட்டரிக்கு. அங்கே ஆமாம் கொடுக்குறாங்க, கொடுப்பாங்க.
எல்லா யூனிட் டெரிட்டரிக்குமே கொடுக்குறாங்களே.
அதுதான் யூனியன் டெரிட்டரியாக வச்சுருக்காங்க.
மாநிலம்னு போயிட்டா இவங்களுக்கு அந்த நிதிலாம் எதுவுமே வராது.
ஸ்பெஷல் ஃபண்டு வராது, எதுவுமே வராது.
சொந்த நிதியை இவங்க ஜென்ரேட் பண்ற மாதிரி ஆயிடும்,
ஆமாம், நீயே வருவாயை பெருக்கிக்கணும், ஜிஎஸ்டி கொடுத்து ஜிஎஸ்டி வாங்கணும், எல்லாருமே கடன் ஜாஸ்தி.
கடன் ஜாஸ்தி ஆயிடும், வரிகளை கூட்டுற மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இவங்க வந்து சும்மா அப்படி சொல்கிறது அறிக்கையா, நாங்கள் வந்து சுயாட்சியாக நாங்கள் மாநில உரிமைகள் கேட்குறோம், மாநில உரிமைகள் வந்து நாங்கள் வந்து ஒரு மாநிலமாக செயல்பட விரும்புகிறோம்னு சும்மா கேட்டுனுக்கிறாங்க.
எந்த ஒரு புரிதலுமே இல்லாம பேச
தவிர அங்கே அதிகபட்ச வருமானம் டூரிசம், லிக்கரு. முன்னாடியாச்சும் ஆர்டிஓ வருமானம் இருந்துச்சு, இப்போ அதையும் கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஜிஎஸ்டியில் வந்தோன்னா ஒரு ஊரில் வந்து கிடையாது. ஆர்டிஓ இங்கே என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல அதே தான் அங்கே.
அதே ஃபீ தான் அங்கேயும்.
முன்னாடி எல்லா வண்டியும் தூக்கின்னு போய் பெரிய பெரிய ஆள் அங்கே தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எடுத்துன்னு வருவான். எல்லாத்தையும் கட்ட அங்கே இருக்கக்கூடியது. இப்போ வருமானம்னு பார்த்தா டூரிசமு, அங்கே இருக்கக்கூடிய விவசாயம், மற்ற இது தண்ணியும் கிடையாது. அப்போ இன்றைக்கி காவேரி தண்ணியும் வந்து நம்ம காவேரி மேலாண்மை கொடுக்கப்படுறதுல குறிப்பிட்ட டிஎம்சி பாண்டிச்சேரிக்கும் கொடுக்குறோம். அதையும் தண்ணியும் வெளியே நம்ம கர்நாடகா தான் நம்பியிருக்கு பாண்டிச்சேரியும். எதுக்குன்னா இங்கே இருக்கவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வெயில் சாமானிய மக்களுக்கு ஒரு புரிதல் இல்லை, கட்சியில் இருக்கவனு புரிதல்னாலும் பரவாயில்ல. இங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு போய் திமுக திட்டி என்ன ஆக போகுது? அங்கே பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைப்புன்னு சொல்ல, நீ ஆட்சி அமைக்க சொல்கிறது மாமா யார்? ஆதவர்ஜுனா. மச்சான் அங்கே ஆட்சி அமைப்பான்றான். இப்போ மாமா மச்சான் சண்டை அங்கே நடக்குதா?
இவங்க குடும்ப சண்டைக்குள்ள வந்து தமிழ்
விஜய் மாட்டிக்கிட்டார். இப்போ நான் 2-3 பேட்டியில் கூட ஒரு நண்பர் சொல்கிறத பார்த்தேன். தாவேக்காவுடைய தலைவர் விஜய், ஆனால் தாவேக்கால எல்லாம் முக்கியமான டிசிஷன் எடுக்கிறதெல்லாம் ஆதவர்ஜுனா. ஏன்னா அவர் தான் பணம் செலவு பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து 20 லட்சம் பேர் வந்து 20 லட்சம் கொடுத்தாங்களா 41 பேருக்கு. அந்த 20 லட்சம் கொடுத்தாங்க இல்லை, அவங்க சொன்ன கணக்கு வர 41 பேர் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
38 பேருக்கு 38 பேருக்கு.
ஒரு பல கோடி செலவாயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பல கோடியை செலவு பண்ணது யார்? ஆதவர்ஜுனா. அந்த அந்த 41 பேருக்கு அந்த லட்சங்களை கொடுக்குறப்ப ஆதவர்ஜுனா புஸ்ஸி ஆனந்து வெங்கட்ராமனே உள்ள அலோவ் பண்ணல. நீ பார்த்தீங்களா? ஏன் அலோவ் பண்ணல? நான் காசு செலவு பண்ணுறேன், நான் வந்து விஜய் வச்சு பணம் கொடுக்குறேன், நீ வந்து பேரை வாங்கிக்கிறதா? நீ உங்கள் தலைவர் எங்கே எப்போ வர்றாரோ அவரை இட்டுன்னு போ, இப்போ இங்கே விட்டுன்னு போ அப்படின்ட்டு அவன் உள்ள வெங்கட்ராம் வந்து ஆறு அடிக்கிறார். எங்கே பொருளாளர் அச்சி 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 பார்க்குறாரு, எவனும் வரல. பாஸ் இருந்தால் கூட கிளம்புறோன்னா பாஸ் இல்லை. அதை வச்சுனா எவனும் உள்ளக்கூடாதுன்ட்டான், போயிட்டான்.
ஆக்சுவலி இது ஒரு ரொம்ப முரண்பாடாக இருக்கு. ஒரு கட்சியில முக்கியமான ஆளுங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, விஜய், இப்ப செங்கோட்டையன், இவங்க 4 பேர் தவிர கட்சியில ஆளே இல்லையா? இல்ல கட்சியை பத்தி யாருக்கும் தெரியவே இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதுதாங்க இதில் இந்த கட்சியில் என்ன இருக்க பெரிய பிரச்சனைனா, முதல்ல இந்த கட்சி எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்ற திசையை நோக்கி நகர்ந்துருச்சு.
தொண்டர்கள் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
இந்த கட்சி எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது? இந்த கட்சி வந்து விஜய்க்காக பாடுபட்ட, விஜய்க்காக கட் அவுட் பண்ண, விஜய்க்கு பால விஷயம் பண்ண, விஜய்க்காக 30-35 வருஷம் களத்தில் இருந்து போராடி மொக்க விஜய் படத்தை ஓட வைத்த, 1000 ரூபா விஜய் படம் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்து படம் கொடுத்து காசு வாங்கி உலகத்திலே பிறந்த சூப்பர் ஸ்டார் விஜய் தான் சொல்லுகிற தற்கூரி கூட்டம் விசிலடிச்சாங்க குஞ்சுகள். ஏன்னா ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து ரஜினியை விட விஜய் தான் பெருசுன்னு சொல்லி அந்த இணையதளத்தின் மூலம் பண்ணுற இணையதள கூட்டம்.
பப்ளிக் பைட்டு கொடுத்து
இவர்கள் எல்லாரையும் மேம்படுத்தணும், இவர்கள் எல்லாம் அரசியல் ரீதியாக வகுப்பயப்படணும், இவர்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கணும். அந்த அதிகாரம் வந்து நம்மக்கிட்ட வந்து நம்ம எடுத்துகிட்டு நம்ம பகிர்ந்து கொடுக்கணும் தான் நம்ம ஆரம்பிச்சார் கட்சி. இதுதானே மக்கள் சேவை செய்ய ஆரம்பிச்சார். மக்களுக்கு சேவை செய்யணும், நீ இதனால் வரை என்ன சேவை செஞ்சேன்னு கேள்வி எழுதா
கட்சிக்காரங்களுக்கே சேவை செய்யல சார். ரெத்து வீட்டுக்கே போய் பார்க்க மாட்டாரு, கட்சிக்காரன் செத்தப்பயே பார்க்க மாட்டாருன்னா மக்களுக்கு என்ன பண்ணுவாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது தனி. கட்சிக்காரனே பார்க்கறதில்ல, பக்கத்து வீட்டுக்காரனு பார்க்கல, அம்மா அப்பா பார்க்கறதில்ல, பொண்டாட்டி பிள்ளைய பார்க்கறதில்ல, தனிப்பட்ட வாழ்க்கை அது உள்ள விட்டுருங்க. நீங்கள் எதுக்காக ஆரம்பிச்சிங்க? இதுக்கு தான் ஆரம்பிச்சிங்க. அப்போ இதுக்கு தான் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா இதுக்கான ஆரம்பித்த ஆட்களுக்கு தான் நீங்கள் அதிகாரம் கொடுக்கணும். இன்றைக்கி நீங்கள் கட்சியினுடைய முதன்மையான ஒரு ஆள் இருக்கார், யாரோ ஆதவ் அர்ஜுனா ஃபண்டட். அவர் எங்கேருந்து வர்றாரு? திமுகவில் வேலை செஞ்சு, ஆமாம், திமுகவில் 50 கோடி வாங்கி கொடுத்தாரு.
விசிகா, திமுக,
550 கோடி வாங்கி கொடுத்துட்டு சீட்டு கிடைக்கலன்னு திருமாவளவன்ட்டு வந்து திருமாவளவனுக்கு எல்லா ஃபண்டையும் செலவு பண்ணி அங்கேயும் போனி ஆகணும்னா கோச்சிக்கிட்டு திமுகவில் வெறுப்பில் உங்கள்கிட்ட வர்றாரு. நம்மால் இருக்க நிர்மல்குமார் பல்டிகுமார் ஏற்கனவே நம்ம பிஜேபியில் இருந்துட்டு ஏடிஎம்கே இப்போ இங்கே வந்திருக்காரு.
ஏடிஎம்கே போயிட்டு
லைலா மணின்னு ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, அவன் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தான், எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவன். அதுக்கப்புறம் வந்து டிஎம்கேக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணான், இப்போ இங்கே வந்திருக்கான். இதில் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் தான் இடைச்சர்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி இதில் வந்தவர். அதுவும் காங்கிரஸில் போட்டியிட்டு வென்றெடுத்து காங்கிரசினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து இங்கே வந்திருக்காரு. இப்போ வருண்ராஜ் சொல்ல வேணாம், அவர் IRS, அவர் மட்டும் தனியாக வச்சிருவோம், அது ஒரு அரசாங்க பதவியிலேருந்து வந்தார்.
அருண்ராஜ் IRS
அப்போ இப்போ செங்கோட்டை எங்கே இருந்தார்? 9 டைம் எம்எல்ஏ கோபிச்செட்டிப்பாளையமும் ஈரோடும் பொள்ளாச்சியும்.
ADMK
அப்போ வந்து சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையத்தும் 9 வாட்டி எம்எல்ஏ ஆனவர் உன்கிட்ட வந்திருக்காருன்னா, நான் சொன்ன அந்த பேஸ் ஆளுங்க எங்கே அதிகாரம் கொடுக்குறீங்க? இந்த பேஸ் எங்கே?
வந்தவங்களுக்குலாம் சீட்டை பொதுச் செயலாளர் தான்.
நான் கேட்குறது இந்த 5 முடிவு. இப்போ நீங்கள் 5 தானே சொல்கிறீங்க, உங்கள் 5 பேர் தாங்க பெரிய ஆளுன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி இவர் சொல்கிறார், யார்? புஷியானந்த அரிப்பை தீர்த்துக்கிறதுக்கு இழுத்துன்னு போகிறாரு. எங்கள் இட்டுன்னு எங்கே போகிறாரு?
புதுச்சேரி வரைக்கும் பாண்டிச்சேரி வரைக்கும் போறார்.
புதுச்சேரிக்கு போகிறாரு. இப்போ செங்கோட்டையன் அரிப்பை தீர்த்துக்கிறதுக்கு அவர் எங்கே இட்டுன்னு போகிறாரு?
ஈரோடு
ஈரோடு இழுத்து போறார். அடுத்து வேற ஒருத்தர் ஜாயின் பண்ணுவான். அப்போ நாஞ்சில் குமார் அரிப்பை தீர்த்து அவர் இழுப்பார், நாகர்கோயிலுக்கு வாங்க, நாங்கள் உங்களை வந்து மூஞ்சிலே எல்லாம் துப்புவானுங்க, நான் எப்படி தொடச்சிக்கிறேனோ நீங்களும் தொடச்சிக்கோங்க, அந்த மாதிரி ஒரு வித்தையை கற்றுத்தரேன் வாங்க, சிங்கமே, புது சிங்கமே, புது தங்கமே, நீங்கள் தான் தமிழ்நாட்டுடைய அடுத்த முதலமைச்சர், வா தம்பி, எழுந்து வா தம்பி அப்படின்னு வசனம் பாடுறதுக்கு தலைமை ஏற்கவான்ற மாதிரி.
தம்பி வா தலைமை ஏற்கவான்ட்டு அன்னைக்கே அண்ணா உன்னை பத்தி தான் பாடிட்டு போனார்.
ஆமாம், பாடினாருன்னு. இனிமேல் நான் அந்த அண்ணா தான் எனக்கு அண்ணா இல்லை, இனிமேல் நீங்கள் தான் எங்கள் அண்ணா அப்படின்னு விஜயகாந்த் டைலாக.
எங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே இனிமே நீங்க தான் அண்ணா.
ஆமாம், எல்லாருக்கும் அண்ணா. அப்போ இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் வந்து புசியானந்த் புதுச்சேரி கிட்டுன்னு போன மாதிரி, செங்கோட்டையன் வந்து ஈரோடு கிட்டுன்னு போன மாதிரி, நாஞ்சில் சம்பத்து நாகர்கோவில் கிட்டுன்னு போவார்.
அடுத்து கூட்டு போறதுக்கு ஆள் இல்லையே.
அடுத்து எவனா ஒருத்தன் வருவான், அவன் இட்டுன்னு போவான். இந்த இட்டுன்னு போகிற வேலையை தான் விஜய் பார்க்குறாரு தவிர களத்தூள வரணுன்ற எந்த கான்செப்டும் அவர்கிட்ட கிடையாது. யாரால் நீங்கள் மேலே வந்தீங்களோ அவங்க நீங்கள் புறந்தள்ளிக்கிட்டே இருக்கீங்க. அப்பா அம்மாவை புறந்தள்ளிட்டீங்க, மற்ற ஆளை கூட மேனேஜர் அந்த பிடி சொல்லுக்குமார் முருகின்னு அவர் போயிட்டார், டிஎம்கே போயிட்டார், எல்லாருமே போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க.
டிஎம்கே போய் சேர்ந்துட்டார் மனுஷன். அப்பா அம்மாக்கே மதிப்பு மரியாதை கொடுக்காத ஆள் என்ன எப்படி மதிப்பாருன்ற மாதிரி விஷயம் சொல்லிட்டு பேசுறாருல்ல.
இல்லை அதான் சொல்ல, எல்லாருமே போயிட்டாங்க. அப்போ எதுனா ஒரு ரசிகர் உனக்காக பாடுபட்டவனை தூக்கி நீ தலைமை பொறுப்பில் வச்சு அழகு பார்க்குறியா அப்படின்ற கேள்வி எழுதுறப்ப, அப்போ இந்த கட்சி எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்ற கட்டமைப்பே மாறுதா? அப்போ இந்த கட்சி இப்போ எதுக்காக ரன் ஆகுது? ஆதவர்ஜுனுக்காக ரன் ஆகுது. இந்த கட்சி இப்போ எதுக்காக ரன் ஆகுது? புஷியானந்த் புதுச்சேரி முதலமைச்சராகவும் ரன் ஆகுது. இந்த கட்சி எதுக்காக ரன் ஆகுது? எடப்பாடியை நான் பழி வாங்கணும்னு சொல்லி செங்கோட்டையை நினைக்கிறதா ரன் ஆகுது. இந்த கட்சி எதுக்காக ரன் ஆகுது? நிர்மல்குமார் என் அண்ணாமலை வந்து சரியான வழி நடத்தலை, எனக்கு வந்து சரியான பொறுப்பு கொடுக்கல, ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் ஏடிஎம்கேக்கு வந்தால் அங்கே சாய் சத்தியன் என்னை மதிக்கவே இல்லை, தகவல் தொழில்நுட்ப பிரிவில் நான் உங்களுக்குலாம் ஒரு பாடம் சொல்கிறேன்னு நிர்மல்குமாருக்காக ரன் ஆகுது.
ஏமாத்திட்டாங்க பார் ரூம்ல வச்சு.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களுக்காக ரன் ஆகுதா? தவெக ரசிகர்களுக்காக ரன் ஆகுதா? விஜயோட குடும்பத்துக்காக ரன் ஆகுதா? ஏன் விஜய்க்காகவே ரன் ஆகுதா? இல்லை. அப்போ
கரூர் விஷயத்தை பத்தியே திருப்பி பேச மாட்டாங்க சார்.
எப்படி பேசுவாங்க?
இப்போ சத்யபாமா காலேஜில் போய் பேசுவேன், அந்த காஞ்சிபுரம் காலேஜில் வந்து பேசுறாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த விஷயத்துக்கு நான் வரேன்ட்டு கட்சியில் வரவே இல்லை மனுஷன்.
வரவே மாட்டாங்க.
பாண்டிச்சேரியில் போய் பேசுறாரு, அங்கேயும் பேசவே இல்லை. போலீஸ் ப்ரொடெக்ஷன் தரலன்ற மட்டும் பேசினாங்களே. இவங்க எவ்வளோ அத்துமீறல் ஈடுபட்டாங்க.
அதெல்லாம் இப்போ வந்துருங்க. இப்போ சிபிஐ விசாரணை எல்லாமே வந்துருங்க.
விஜய் விசாரிக்க முடிவு அப்படின்ற மாதிரி செய்திகளை வந்து பார்க்க முடியுது.
விஜய்க்கு சம்மன் கொடுக்க போகிறாங்க, சிபிஐ விசாரணையில் ஆதவர்ஜுனா கொடுப்பாங்க, எல்லாருக்குமே சம்மன் கொடுப்பாங்க. இது வந்து ரெண்டு பார்வையை நான் பார்க்குறேன். இவங்க வந்து எந்த ஒரு நேர்கோட்டில் சேர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டியன்ற மதத்தின் பேர்லுமே விஜய் சேர்றாரு மாதிரி தான் எனக்கு படுது. ஏன்னா விஜய் அவர்களை வந்து மார்ட்டின் அவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், விஜய் வந்து ஜோசப் விஜய்னு சொல்லி கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இன்றைக்கு இந்த கட்சிக்கெலாம் கட்சி உள்ள வராமல் பேக் போனாக இருக்கிறது யாருன்னா ஜேபிஆருடைய மகள். உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, மரியா ஜேபிஆரோட மகள்.
மரியா
அவங்களும் வந்து முழுமையான கிறிஸ்டியானிட்டியிலானவங்களுக்கு வந்து இது உதயன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ இவங்க எல்லாம் எந்த கோடில் இணையிறாங்கன்னா, அந்த நம்மளை சேர்ந்த கிறிஸ்டியானிட்டியில் சேர்ந்தவர் எப்படி ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவில் கொண்டு வந்தோமோ அந்த மாதிரி விஜயை கொண்டு வரணுமா அப்படின்றவன் பெரும் பண முதலாளிகளாக அவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் சொன்ன அது ரெண்டு பேருமே பெரும் பண முதலாளிங்க.
குறிப்பா
ஒரு பாண்டிச்சேரியை விலைக்கு வாங்குற அளவுக்கு பணம் மாட்டின்ட்டு இருக்கு. ஏன்னா பாண்டிச்சேரி சின்ன டெரிட்டரி, சரிங்களா? 20 தொகுதி தான் அது. 20 தொகுதியில் விலைக்கு வாங்கியிருக்கான பணம் அவன்கிட்ட இருக்குது. மரியாவுக்கு உங்களுக்கு சொல்ல வேணாம் எவ்வளோ பணம் இருக்குன்ட்டு. அப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து விஜய் வந்து வேற ஒரு ட்ராக்ல எடுக்கிறாங்க. ஒன்று, அவரை வச்சு படம் எடுத்தார்ல, மாஸ்டர் படம் எடுத்தார்ல. ஏற்கனவே விஜய் ஆரம்ப கட்ட படத்தில் அவர் தான் ஃபினான்ஷியர், சேவியர் பிரிட்டோ மாமா, சொந்த விஜயோட மாமா, ஃபினான்ஷியர் ப்ளஸ் ப்ரொடியூசர் அவர்.
மாமா.
அவரும் இந்த லாபியில் இருக்கார். அப்போ வேற எதுனா ஒரு கிறிஸ்டியானிட்டிஸ் ஃபண்ட்ஸ் உள்ளே வந்து இவரை வந்து இன்சிஸ்ட் பண்ணுறதுனால எப்படி அந்த கிறிஸ்டியானிட்டிஸ் ஃபண்ட்ஸ் மூலம் நம்ம மேலே வந்துடலாம். இப்போ கூட வந்து விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியில் வரத்துக்கான எல்லா வேலையும் முடிஞ்சுது, கிட்டத்தட்ட உள்ளே வர மாதிரி தான் இருந்துச்சு. டக்குன்னு ஒருத்தன் வந்து குண்டை போடுறான், நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா சிறுபான்மையர் ஓட்டு போயிடும், பிஜேபி வந்து சிறுபான்மைக்கு எதிரான கட்சி மாதிரி ஒரு பரப்புரை பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்டின் ஓட்டு ஒன்றுமே விடாம மறுபடியும் டிஎம்கே ஸ்ட்ராங் ஆகணும்னு தான் அவர் பின்வாங்குறாரு. இங்கே சிறுபான்மையருக்கு எதிரான எந்த விஷயத்தையும் பிஜேபி பண்ணல, ஆனால் இவங்க கட்டமைக்கிறது அப்படி கட்டமைக்கிறாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் பொண்ணான நேரத்துக்கு பங்கு நன்றி. Thank you.